ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக எனக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும். இது ஒரு விஷயம். இது என்னன்றதை நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்கிறேன். இது எதுக்குன்றது நான் நாளைக்கு சொல்கிறேன். எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு டவுட் இருக்குது. இது எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அது எனக்கு மட்டும்தான் இருக்கா, இல்லை உங்களில் யாருக்காவது இருக்கா, இல்லை நான் மட்டும் தனியாக இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கேனா, இல்லை என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கணும். அந்த ஒரே ரீசனுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி இந்த சாரீ பற்றி சொல்லவா? ஆக்சுவலாக இது வந்து என்னோட சாரி தான். ஆஸ் யூஷுவல் மாமியார் சாரீலாம் கிடையாது. கல்யாணத்துக்கு அப்போ வந்து புது சாரி கொஞ்சம் பல்காக எடுத்து கொடுப்பாங்க அம்மா வீட்டில் இருந்து, அப்படி இல்லையா? அந்த மாதிரி அம்மா எடுத்து கொடுத்த ஒரு saree, one of the saree, விழுப்புரம்ல இருக்கிற சென்னை சில்க்ஸில் எடுத்தது. ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், இப்போ தான் செகண்ட் டைம் கட்டுறேன். இது ஒரு பேப்பர் சில்க் மாதிரி இருக்கும். அப்படியே வச்சுருந்தேன், கட்டவே இல்லையான்னு தெரியல. பாட்டில் க்ரீன் கலரில் நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி தான் கட்டினேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ ப்ராப்ளத்துக்கு வரலாமா? எனக்கு என்ன ப்ராப்ளம்னா, கமெண்ட்ஸில் கூட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நிறைய டைமு, சேல்ரி, ப்ரீவியஸ் சேல்ரி எவ்வளோ, அது இல்லாமல் எப்படி இப்போ சமாளிக்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாம், ப்ரீவியஸ் சேல்ரி டீசெண்டான சேல்ரி தான், அது இல்லாமல் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் மேனேஜபிள், சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற நிலைமை தான். சாப்பாட்டுக்கே கஷ்டம் அப்படின்றதுலாம் இல்லை. அது என்னோட சேலரி ஒரு பார்ட்டு, அது இல்லாமல் கொஞ்சம் நெருக்கமாக தான் இருக்குது. பட் உயிர் வாழவே முடியாது அப்படின்ற அளவுக்குலாம் கஷ்டம் கிடையாது. கடவுள் புண்ணியத்தில் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்குது, பசங்க அப்படின்னு நிம்மதியாக தான் இருக்குது. ஆனால் என்னோட மைண்ட் இருக்குல்ல, என்னோட மைண்டு அதுக்குள்ளே ஒன்று உட்காந்துருக்கு. இந்த நிம்மதி அது ஒரு நாளும் ஏற்றுக்கவே மாட்டேங்குது. என்ன ஆகுதுன்னா, நல்லா தான் இருந்தேன். இப்போ லாஸ்ட் ஒரு 1 வீக் ஒரு 10 டேஸ் பக்கம் வர இந்த ஃபங்க்ஷன் குஷியிலே வந்து என்னென்ன எடுக்கணும், என்னென்ன போகணும், என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் தாட்லேயே போயிட்டு இருந்தா, கரெக்டாக நேற்று மதியத்துலேருந்து இந்த பிரச்சனை எனக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது எப்பயுமே எனக்கு வரும். வேலைக்கு போகலைன்னா ஒரு 1 மந்த்து அப்படி இப்படி இப்படின்னு சுற்றிட்டு இருப்பேன். அதாவது ரெஸ்ட் எடுக்கிறது அப்படி எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அந்த மைண்டுக்குள்ளே ஒன்று வந்து உட்காந்துருக்கும். அது வந்து அது வேலையை ஆரம்பிச்சிடும். அப்படிதான் நேற்று மதியத்துலேருந்து இருந்துச்சு லைட் லைட்டாக. நேற்று மதியத்துலேருந்து அது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிடுச்சு. எக்ஸ்ட்ரீம் லெவல்லாம் எப்படின்னா, காதல் பரத் மாதிரி நைன் நைன் தெரியுவேன். நான் முன்னாடியே சொன்னல, சேலரி இல்லாட்டாலும் ஃபேமிலி வந்து மேனேஜபிள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது வந்து அந்த மைண்டுக்குள்ள ஒன்று இருக்குல்ல, அது ஏற்றுக்கவே ஏற்றுக்கன்னா ஆயிடுச்சுன்னா என்ன எப்படி ஆகுனா, அது வந்து யூஸ்வல் தான், வழக்கமாக நடக்கிறது. எப்படின்னா, இந்த வின்டேஜ் மூவிஸ்லாம் காமிப்பாங்கல்ல, அப்படியே ஏதாவது ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் நடந்துச்சுன்னா அந்த அடிக்கிற அலை வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிடும், அசைகிற தென்னை மரம் அப்படியே நின்றுடும், காற்று நின்றுடும், வானத்துல மின்னல் வெட்டி அப்படியே நின்றுடும். அந்த மாதிரி தான் எனக்கும் எல்லாமே அப்படியே நின்றுடும். இந்த வானம் இடிஞ்சு என் தலையில விழுற மாதிரி ஒரு மனநிலைக்கு நான் போயிடுவேன். ஒண்ணுமே நடக்காது, எல்லாமே ஸ்தம்பிச்சு போயிடுச்சு, அவ்வளவுதான், இதுக்கப்புறம் வாழ்க்கையே கிடையாது அப்படின்ற ஒரு மனநிலையில தான் நான் ஒரு 2-3 நாளா சுத்திட்டு இருக்கேன். அந்த ஸ்ட்ரெஸ் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு எனக்கு தெரியாது. என்ன ஆகும்னா, தூக்கம் வராது எனக்கு. பகல்லையும் தூக்கம் வராது, நைட்லேயும் தூக்கம் வராது. நைட் அதை ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த டைம்ல ஏதாச்சும் ஒன்று பண்ணி எங்கேயாவது எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு போயிடுவேன். இப்போ வேலைக்கு போகலாமே அப்படின்னு நீங்க கேட்கலாம், போகலாம். அதுலேயும் ஒரு சட்ட சிக்கல் இருக்கு. என்னன்னா, இவருக்கு வந்து 2 வீக்ஸ்க்கு அப்புறம் ரிவ்யூ வர சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து மேபி சர்ஜரி எப்போ இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சர்ஜரி இல்லாமலும் போகலாம், இருந்தாலும் இருக்கலாம். அப்படி சர்ஜரி இருந்தால் ஒரு 3-4 டேஸாவது ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். அவர் ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ணால் கண்டிப்பாக நான் அவர் கூட இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு வேலைக்கு நம்ம இப்போ ஜாயின் பண்ணிவிட்டு அகெயின் லீவ் கேட்கறதுக்கு வந்து ரொம்ப தர்ம சங்கடமான விஷயம். ப்ரீவியஸ் கம்பெனியில் என் மேலே இருந்த கம்ப்ளைண்ட்டே அதுதான். ஸோ நம்ம அடுத்த வேலைக்கு போகிறோன்னா ப்ராப்பராக போகணும், இல்லாட்டி போகவே வேண்டாம் அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டேன். சரி, இப்போ ஒரு மாதம் 2 மாதம் தானே அமைதியாக இருக்கலாமேனா, நான் தான் சொன்னேன் நேற்று மதியத்துலேருந்து இந்த பைத்தியக்கார மனசு விடாது. என்ன மட்டும் இல்லை, அவரையும் வந்து நிம்மதியாக விட மாட்டேன். டு the core புலம்பி தள்ளுருவேன். புலம்புவேன் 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 புலம்பிக்கிட்டே இருப்பேன். அவரே வெறுத்துருவார். இப்படி தூங்காமல் புலம்பிட்டு இருப்பேன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு புலம்பிகிட்டே இருக்கிறதுனால ஏதோ கொஞ்சம் பிரச்சனையாக ஆயிடுமோன்னு பயந்துட்டு இப்போ ஒரு முடிவு பண்ணிட்டேன் நானே. சரி, ஹெச்ஆர் என்கிட்ட ஒன்று சொல்லியிருக்காரு, அது என் மைண்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிஞ்சிருக்கு. Something is better than nothing. அதுக்காக ஒன்று பண்ண போகிறேன், நாளையிலேருந்து பண்ண போகிறேன். பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட்லாம் அதுக்கு தேவைப்படாது, ஒரு சின்ன வேலை தான். இந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு நிறைய பண்ணியிருக்கேன் நான். எல்லாத்துலேயும் ஃபெயிலும் ஆயிருக்கேன். அதுதான் பெரிய விஷயம். நிறைய பண்ணியிருக்கேன். கிளாத் பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் கிளாத் பிஸ்னஸில் வந்து நான் ஃபெயில் ஆகலை. கொரோனா டைமில் சூப்பராக போச்சு, எனக்கு கை கொடுத்துச்சு, நல்ல ரெவன்யூ கொடுத்தது. ஆனால் ஆஃப்டர் கொரோனா வந்து அது அந்த அளவுக்கு ப்ராப்பராக என்னால் கொண்டு போக முடியல. அப்புறம் நிறைய பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அப்பப்போ ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஃபெயில் ஆகுவேன் தான், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதுக்காக பண்ணாமலும் இருக்கவே மாட்டேன், இருக்கவும் முடியல என்னால். அதனால் மறுபடியும் நாளைக்கு ஒன்று பண்ண போகிறேன். என்னன்றதை உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன், பார்க்கலாம். ஆல் the friends, கண்டிப்பாக என்ன மாதிரி யாராவது இருக்கீங்களான்றதை எனக்கு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு மன ஆறுதல் இருக்கும். ஓகேவா? Bye friends.